முதலாவதாக பல்லவி அனுபல்லவி எனும் கன்னட திரைப்படம். இரண்டாவதாக நடிகர் மோகன்லால் அவர்கள் நடித்த உணரோ எனும் மலையாள திரைப்படம். மூன்றாவதாக நடிகர் முரளி அவர்கள் நடித்த பகல் நிலவு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. நான்காவதாக நடிகர் மோகன் அவர்கள் நடித்த இதய கோவில் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. ஐந்தாவதாக அதே மோகன் அவர்கள் நடித்த மௌனராகம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. ஆறாவதாக நடிகர் கமலஹாசன் அவர்கள் நடித்த நாயகன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. ஏழாவதாக நடிகர் கார்த்திக் மற்றும் நடிகர் பிரபு அவர்கள் நடித்த அக்னி நட்சத்திரம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. எட்டாவதாக நடிகர் நாகார்ஜுனா அவர்கள் நடித்த கீதாஞ்சலி எனும் தெலுங்கு திரைப்படம். ஒன்பதாவதாக நடிகர் ரகுவரன் அவர்கள் நடித்த அஞ்சலி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியானது. பத்தாவதாக நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் நடிகர் மம்முட்டி அவர்கள் நடித்த தளபதி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. பதினோராவதாக நடிகர் அரவிந்த் சாமி அவர்கள் நடித்த ரோஜா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. பன்னிரெண்டாவதாக நடிகர் பிரசாந்த் அவர்கள் நடித்த திருடா திருடா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. பதிமூன்றாவதாக நடிகர் அரவிந்த் சாமி அவர்கள் நடித்த பம்பாய் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. பதினான்காவதாக நடிகர் மோகன்லால் அவர்கள் நடித்த இருவர் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. பதினைந்தாவதாக நடிகர் ஷாருக்கான் அவர்கள் நடித்த தில்சே எனும் இந்தி திரைப்படம். பதினாறாவதாக நடிகர் மாதவன் அவர்கள் நடித்த அலைபாயுதே திரைப்படம் இரண்டாயிரமாவது ஆண்டு வெளியானது. பதினேழாவதாக அதே மாதவன் அவர்கள் நடித்த கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. பதினெட்டாவதாக நடிகர் சூர்யா மற்றும் மாதவன் அவர்கள் நடித்த ஆயுத எழுத்து திரைப்படம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியானது. பத்தொன்பதாவதாக யுவா எனும் இந்தி திரைப்படம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியானது. இருபதாவதாக நடிகர் அபிஷேக் பச்சன் அவர்கள் நடித்த குரு எனும் இந்தி திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. இருபத்தி ஓராவதாக அதே அபிஷேக் பச்சன் அவர்கள் நடித்த ராவன் எனும் இந்தி திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியானது. இருபத்தி இரண்டாவதாக நடிகர் விக்ரம் அவர்கள் நடித்த ராவணன் திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியானது. இருபத்தி மூன்றாவதாக நடிகர் அர்ஜுன் மற்றும் அரவிந்த் சாமி அவர்கள் நடித்த கடல் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியானது. இருபத்தி நான்காவதாக ஓ காதல் கண்மணி திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியானது. இருபத்தி ஐந்தாவதாக நடிகர் கார்த்தி அவர்கள் நடித்த காற்று வெளியிடை திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியானது. இருபத்தி ஆறாவதாக நடிகர் சிம்பு, நடிகர் அருண் விஜய், நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த செக்கச்சிவந்த வானம் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியானது. இருபத்தி ஏழாவதாக பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியானது.